திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமச்சிவாய. எல்லோருக்கும் வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. ஐப்பசி மாதம் ராசி பலன்கள் மேசம், ரிஷபம், மிதுனம் ராசிகளுக்கு கொடுத்தாச்சு. இப்போ வந்து கடகம் ராசிக்கு ஐப்பசி மாதம் என்ன கண்டிஷனில் போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்துட்டிங்கன்னா கடகம் ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார் கோச்சாரத்தில், ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறார். எட்டு ஒன்பதாம் இடங்களில் பாவ கோள்கள் இருக்குது. இப்போ வந்து அதிசார குரு பெயர்ச்சி ஆறு ஒன்பது கூடைய கிரகம் ராசியில் உச்சம் பெற்றிருக்கு. இரண்டு கூடைய கிரகம் நாலாம் இடத்துல ஐப்பசி மாதம் முழுவதும் நீசம் அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்கும். மூன்று கூடைய புதன் பன்னிரெண்டுக்கு மூன்று கூடைய புதன் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கிறார். ஐந்து கூடைய கிரகம் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐந்து பத்து கூடிய கிரகம் செவ்வாய் முதல் பதினைந்து நாட்கள் வந்து துலாம் ராசியிலும் அதற்கு பிறகு வந்து பார்த்துட்டிங்கன்னா விருச்சிக ராசியிலும் சஞ்சாரம் செய்வார். இப்போ இந்த கிரக நிலைகளை வச்சு பார்க்கும்போது கடக ராசிக்கு திடீர் பிரயாணங்கள், இரவு நேர பிரயாணங்கள், பண வரத்தில் தொய்வான நிலை, தந்தை தந்தை வர்க்கம் சார்ந்த உறவினர்களுக்கு மருத்துவ செலவு, உடல்நல பிரச்சனை, அவர்கள் சம்பந்தப்பட்ட சொத்து அல்லது ஆவணங்களில் சிரமங்கள் இருப்பது. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா தாய் அவங்க வகையிலையும் உடல் நலம் மனநல பிரச்சனைகள் ஏற்படுவது அல்லது அவங்களோட முரண்பாடு, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தொழில் சார்ந்த சிரமங்களை தொடர்ச்சியாக அனுபவித்து வருவது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது லக்ன ரீதியாக மற்ற கிரகங்களும் லக்னாதிபதியும் நல்ல தசாபுத்தி அந்தரங்கள் போகும்போது இதை பற்றி பெருசாக ஃபீல் பண்ண தேவையில்லை. ஆனால் அதிலெல்லாம் வந்து கொஞ்சம் எதிர்மறையான கிரகங்கள் வந்து உங்களுக்கு தசையை நடத்தி கொண்டு போகும்போது கோச்சாரத்துலேயும் இந்த மாதிரி பாவக்கோட்கள் வந்து எட்டு ஒன்பதாம் இடங்கள்லையும் இரண்டு கிரகங்கள் மூன்று கிரகங்கள் நீசமான கதியில் இருக்கும்போது வக்கர கதியிலையும் இருக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா தொழில், உத்தியோகம், வியாபாரம் இதிலெல்லாம் வந்து பணம் வரத்து இருக்காது. வியாபாரம் பெருசாக நடக்கும், தொழில் நடக்கும், பணம் வரத்து முடங்கி போயிருக்கும்.